வணக்கம். நான் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தேன். அப்போ எங்களுக்கு மேக்ஸ் கிளாஸ் எடுக்கிறதுக்கு யசோதா டீச்சர் வந்தாங்க. அவங்க பார்க்க ரொம்ப கலராக அழகாக ஹைட்டாக இருந்தாங்க. எப்பயுமே லூஸ் ஹேரில் தான் வருவாங்க. தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு ரொம்ப பார்க்கவே ஹோம்லியாக இருப்பாங்க. நான் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருந்தேன். யசோதா டீச்சர் கிளாஸ் எடுத்து முடித்ததும் ரவுண்ட்ஸ் எல்லாத்தையும் சுற்றி வந்துட்டு கடைசியாக என் பக்கத்தில் வந்து நிற்பாங்க. யசோதா டீச்சர் என்கிட்ட மட்டும் நல்லா சிரித்து பேசுவாங்க. கிளாஸில் ஹோம் ஒர்க் யாரும் சரியாக பண்ணுறேன்னா எல்லோரும் திட்டுவாங்க. ஆனால் என்னை மட்டும் திட்ட மாட்டாங்க. அது ஏன்னு எனக்கே தெரியல. நான் மேக்ஸில் ரொம்ப வீக், அது கிளாஸில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் யசோதா என்னை எதுவும் சொல்லாதனால பசங்க என்னையும் யசோதா சேர்த்து வச்சு பேசுனாங்க. அது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அடுத்த நாள் கிளாஸில் நான் சோகமாக இருந்தேன். யசோதா என்னை பார்த்துட்டு கிளாஸ் முடிஞ்சதும் என்னை வந்து பாருன்னு சொன்னாங்க. கிளாஸ் முடிஞ்சதும் அவங்க ரூமுக்கு போய் பார்த்தோம். என் கையை பிடிச்சிக்கிட்டு ஏன் சோகமாக உட்காந்துருன்னு கேட்டாங்க. இல்லை, உங்களையும் என்னையும் கிளாஸ் பசங்க ஒன்றா வச்சு பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பேசுனா பேசுனா போட்டோம், இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது நாங்கள். சரி, நீ என் வீட்டுக்கு வரியான்னு கேட்டாங்க. எப்படி வர முடியும், எங்கள் வீட்டில் என்னை விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். சரி, நீ மேக்ஸில் வீக் தானே, நாளைக்கு நீ உங்கள் அப்பாவை கூப்பிட்டு வான்னு சொன்னாங்க. நானும் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போனேன். யசோதா டீச்சர், உங்கள் பையன் மேக்ஸில் ரொம்ப வீக்காக இருக்கான், இப்படியே போனால் ஃபெயில் ஆகிடுவான், அதனால் என்கிட்ட டியூஷன் அனுப்புங்கன்னு சொன்னாங்க. நான் ஏற்கனவே ஒரு பத்து பேருக்கு டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன், அவனை சனி ஞாயிறு மட்டும் அனுப்புங்க, பாஸ் பண்ண வச்சிடலான்னு சொன்னாங்க. எங்கள் அப்பாவும் சரின்னு சொன்னாங்க. அப்படியே நாள் போச்சு. சனிக்கிழமை வந்தது. வீட்டில் சாப்பிட்டு அவங்க சொன்ன இடத்துக்கு போனோம். அவங்க போய் இறங்கி ஃபோன் பண்ணோம். அங்கேயே வெயிட் பண்ணு, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும்னு சொன்னாங்க. நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். யசோதா டீச்சர் கண்கள் பார்க்க நல்லா பெருசாக இருக்கும். கண்ணை உருட்டி பார்த்தாங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். சின்ன மூக்கு, லிப்ஸ் நல்லா ஸ்ட்ராபெரி மாரி ரொம்ப அழகாக இருக்கும். அப்போ அஞ்சு நிமிஷத்தில் யசோதா டீச்சர் வந்துட்டாங்க.
என்ன வந்து ஸ்கூட்டியில் உட்கார சொன்னாங்க. நானும் உட்காந்தேன். போகும்போது ரோடு சரியில்லாமல் இருந்தது. நான் பின்னாடி நல்லா பிடிச்சிக்கிட்டேன். அவங்க ஒரு ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவங்க இடுப்பை பிடிச்சிட்டேன். சாரி டீச்சர்னு பரவாயில்லன்னு சொன்னாங்க. பின்பக்கமாக சாஞ்சதில் அவங்க முதுகு நல்லா மென்மையாக பஞ்சு மெத்த மாரி இருந்தது. என் மனசுக்குள்ள பின்னாடி எப்படி இருக்கணும், முன்பக்கம் எப்படி இருக்கணும் நான் நினச்சிக்கிட்டேன். போகும்போது வீட்டுக்கு போய் படிக்கலாமா இல்லை தோப்பு வீட்டுக்கு போய் படிக்கலாமான்னு கேட்டாங்க. எங்கே வேணாலும் போங்கன்னு சொன்னேன். சரின்னு அவங்க ஒரு தோப்பு வீட்டு ஒரு தோப்புக்குள்ளே போனாங்க. அங்கே ஒரு வீடு இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. கதவு திறந்து உள்ளே போனதும் என்னை உட்கார சொல்லிட்டு நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி போனாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குளிச்சுட்டு வந்தாங்க. ஒரு நைட்டி போட்டுட்டு அதுலேயும் ரொம்ப அழகாக இருந்தாங்க. என் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு கொண்டை போட்டாங்க. கொண்டை போட கையை மேலே தூக்கும்போது அவங்க நைட்டிக்குள்ளே எதுவும் போடலைங்கிறது தெரிஞ்சுது. என் பக்கத்தில் வந்து ஒரு மணி நேரம் மேக்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்தில் எனக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லி என் மடியில் அப்படியே படுத்துக்கிட்டாங்க. நானும் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் என் கைவிரலால் அவங்க தலையை நல்லா கோதி விட்டு அவங்க ரொம்ப நல்லா இருக்குது, அதேமாரி நல்லா கோதி விடுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் நேரத்தில் என் இன்னொரு கையை எடுத்து அவங்க இடையில வைத்து வருடணும். அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. அவங்க கொஞ்ச நேரத்துலேயே என் கூட சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா குளிச்சுட்டு ட்ரெஸ் போட்டுட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் எப்படா சனி ஞாயிறு வரும்னு ரொம்ப ஆசையாக இருந்தோம். அப்போ தான் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சோம். ஓகே, thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.